சிவகாமியின் சபதம் பாகம் ஒன்று இருபத்து மூன்றாம் அத்தியாயம் இராஜஹம்சம் நரசிம்மர் வெட்கமுற்றதைக் கண்டு அவருக்கு தைரியம் சொல்பவர் போல் மகேந்திரர் கூறினார் நரசிம்மா ஆயனர் வீட்டுக்குள் போனால் அங்குள்ள சிற்பச்சித்திர அதிசயங்களில் எவருமே கண்ணையும் கருத்தையும் பறிகொடுப்பது இயற்கைதான் நானே அப்படித்தான் மெய்மறந்து விடுவது வழக்கம் இன்றைக்கு ஆயனர் வீட்டுக்குச் செல்லும்போதே சிறிது சந்தேகத்துடன் நான் சென்றபடியால் கூர்மையாக கவனித்தேன் நரசிம்மர் தம் மனக்குழப்பத்தை சமாளித்துக் கொண்டு கவனித்ததில் என்ன கண்டீர்கள் அப்பா சிற்பங்களையும் சித்திரங்களையும் தவிர ஆயனர் வீட்டில் வேறொன்றையும் நான் காணவில்லையே என்றார் ஆயனரின் நடவடிக்கையில் உனக்கு எவ்விதமான சந்தேகமும் உண்டாகவில்லையா நரசிம்மா மாமல்லர் இருந்தார் அடிக்கடி அவர் கவலையுடன் புத்தர் சிலையின் பக்கம் திரும்பினாரே அதை கவனிக்கவில்லையா மாமல்லரின் கண்கள் அகன்று விரிந்தன புத்தர் சிலைக்கு அருகில் நாம் சென்றதும் ஆயனர் தயங்கி தடுமாறியதையும் நீ கவனிக்கவில்லையா நரசிம்மர் திடுக்கிட்டவராய் அப்பா அந்த பெரிய புத்த விக்கிரகத்துக்கு பின்னால் ஒருவேளை யாராவது மறைந்திருந்தார்களா என்ன என்றார் ஆம் நரசிம்மா இரண்டு பேர் இருந்தார்கள் அன்றியரவு ராஜவிஷாரத்துக்கு அருகில் ஒரு புத்த பிக்ஷு ஒரு வாலிபன் இருவரையும் நாம் பார்க்கவில்லையா அந்த இருவரும்தான் என்ன அவர்களா ஆயனச்சிற்பியார் வீட்டில் புத்தர் சிலைக்கு பின்னால் ஒளிந்திருந்தார்களா ஆமாம் ஆனால் ஒளிந்து கொள்ளும் கலையை அவர்கள் அவ்வளவு நன்றாக கற்கவில்லை தங்களுக்கு மூன்றாவது கண் உண்டு என்பது அவர்களுக்கு எப்படி தெரியும் அப்பா ஆயனரின் வீட்டில் தாங்கள் அவ்வளவு நேரம் தங்கியது எனக்குச் சிறிது வியப்பை அளித்தது இப்போது காரணம் தெரிகிறது என்று நரசிம்மர் பெருமிதத்துடன் கூறினார் மகேந்திரர் இதற்கு விலை ஒன்றும் கூறாமல் கால்வாயின் மேற்கு திசையை நோக்கினார் திடீரென்று அப்பா ஆயனர் வீட்டுக்கு நான் மறுபடியும் போய் வர விரும்புகிறேன் என்றார் மாமலர் எதற்காக நரசிம்மா அந்த வாலிபனை பார்த்து இந்த வேலை அவனிடம் ஒப்புவிக்க வேண்டும் புத்த பிக்ஷுடன் அன்றிரவு நாம் பார்த்த வாலிபன் தான் இந்த வேலுக்குரியவன் என்று தாங்கள் சொன்னீர்கள் அல்லவா அன்று ஊகித்து சொன்னேன் இன்றைக்கு நிச்சயமாயிற்று ஆனால் அந்த வாலிபனுக்கு இந்த வேல் இனிமேல் தேவையில்லை நரசிம்மா அதோ போகிறதே ஆயுதப்படகு உள்ள பழைய வேல்களுடன் இதையும் நீ சேர்த்து விடலாம் ஏன் பரஞ்சோதி ஆயனரிடம் சிற்பக்கலை கற்க போகிறான் அவனுக்கு வேல் வேண்டியதில்லை பரஞ்சோதி பரஞ்சோதி திவ்யமான பெயர் அந்த வீரவாலிபனை பற்றி என்னவெல்லாமோ ஆசை கொண்டிருந்தேன் அவனை என் ஆறுயரித் தோழனாக கொள்ள விரும்பினேன் அது நிறைவேறாதென்று நான் சொல்லவில்லையே எப்படி நிறைவேறும் நம் பகைவர்களின் ஒற்றர்களுடன் நாம் தோழமை கொள்வது சாத்தியமா அந்த வாலிபனை ஒற்றன் என்று நான் சொல்லவில்லையே பின் எதற்காக அவன் ஒளிந்து கொண்டான் அந்த வாலிபன் குற்றமற்றவன் அவனை கொண்டு அந்த கள்ளபிக்ஷு ஏதோ சூழ்வினை போகிறான் என்று தோன்றுகிறது வாதாபி சாம்ராஜ்யத்தின் மகாசதுரனான ஒற்றன் அந்த பிக்ஷு என்று நான் ஊகிக்கிறேன் அப்பா சில சமயம் தங்களுடைய நிதான போக்கு எனக்கு மிகுந்த வியப்பை அளிக்கிறது எதைப்பற்றி சொல்கிறாய் நரசிம்மா அன்றிரவே அந்த புத்த பிக்ஷுவைப் பற்றி தாங்கள் சந்தேகம் கொண்டீர்கள் உடனே அவனை ஏன் சிறைப்படுத்தவில்லை வெளியிலே விட்டு ஏன் வேடிக்கை பார்க்கிறீர்கள் அன்றிரவு சிறைப்படுத்தியிருந்தால் பல்லவ ராஜ்யத்துக்கு ஏற்பட்டிருக்கும் ஒரு பெரிய அபாயம் எனக்கு தெரியாமல் போயிருக்கும் பெரிய அபாயமா என்று கூறி நரசிம்மர் ஆவலுடனும் பரபரப்புடனும் மகேந்திரரை நோக்கினார் ஆம் அன்றிரவு நாம் புத்த பிக்ஷுவையும் வாலிபனையும் பார்த்தோம் மறுநாள் காலையில் அவர்களை ராஜவிகாரத்தில் காணவில்லை ஆனால் அவர்கள் எந்த கோட்டை வாசலின் வழியாகவும் வெளியே போனதாக தெரியவில்லை அல்லவா ஆமாம் அவர்கள் எப்படி மாயமாய் மறைந்திருக்கக்கூடும் கூடும் என்று வியப்பாயிருந்ததல்லவா ஆமாப்பா கோட்டைக்கு வெளியே போக ஏதோ கள்ளவழி இருக்க வேண்டும் என்று சந்தேகித்தேன் அந்த கள்ளவழி எங்கே இருக்கிறது என்று சற்று முன்னால் தான் தெரிந்தது அதை அதைப்பற்றி தான் குதிரையை அவ்வளவு வேகமாக விட்டு கொண்டு வந்தீர்களா சக்கரவர்த்தி இருந்தார் கள்ளவழி எங்கே இருக்கிறதப்பா இராஜவிகாரத்தில் புத்த பகவானுடைய விக்கிரகத்துக்கு பின்னால் பார்க்க வேண்டும் நரசிம்மா சக்கரவர்த்தியின் அறிவு கூர்மையைப் பற்றி நரசிம்மர் அளவற்ற வியப்பு கொண்டவராய் திகைத்து நிற்கையில் அதோ ராஜஹம்சம் என்று மகேந்திரர் கூறியதை கேட்டு மேற்கே நோக்கினார் காஞ்சி நகர் பக்கத்திலிருந்து மூன்று படகுகள் கால்வாயில் வந்து கொண்டிருந்தன அவற்றில் நடுவில் வந்த படகு சங்கை சங்கையொத்த வெண்ணிறமுடைய ராஜஹம்சத்தின் உருவமாக அமைக்கப்பட்டிருந்தது அதில் ஒரு பக்கத்தில் அமைந்திருந்த தங்க சிங்காதனம் பளபளவென்று மின்னிற்று அதன் மேல் விசாலமான வெண்கொற்ற குடை விரித்திருந்தது எல்லாவற்றுக்கும் மேலே பல்லவ சாம்ராஜ்யத்தின் கொடி கம்பீரமாய் பறந்து கொண்டிருந்தது முதலில் வந்த படகும் ராஜஹம்சமும் படகோட்டிகளைத் தவிர மற்றபடி வெறுமையாயிருந்தன கடைசியாக வந்த படகில் பலர் அமர்ந்திருந்தார்கள் ஆ மந்திரி மண்டலத்தாரும் வருகிறார்களே தாங்கள் வரச் சொல்லி இருந்தீர்களா என்றார் நரசிம்மர் ஆம் இன்றைக்கு துறைமுகத்தில் மந்திரி மண்டலம் கூட போகிறது அதற்கு முன்னால் உன்னிடம் நான் சில விஷயங்கள் சொல்ல வேண்டும் அதோடு உன்னிடம் ஒரு வாக்குறுதி போகிறேன் என்றார் மகேந்திரர் நரசிம்மருக்கு தூக்கி வாரி போட்டது அவருடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டவளான சிவகாமி தாமரை குளக்கரையில் அவரிடம் வாக்குறுதி கேட்டு வாங்கிக் கொண்டு ஒரு முகூர்த்த நேரம் கூட ஆகவில்லை அதற்குள் அவருடைய அன்புக்கும் பக்திக்கும் உரியவரான தந்தை வேறு வாக்குறுதி கேட்கிறார் இவ்விதம் மாமலர் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே படகுகள் மூன்றும் அவர்கள் இருந்த இடத்தை நெருங்கின அத்தியாயம் முடிவு